வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 ஜனவரி 20 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்றை பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலிலே நீடித்துக் கொண்டிருந்த, அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கே கிழக்கே நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சியானது இலங்கைக்கு நெருக்கமாக வந்து தற்பொழுது இலங்கைக்கு தெற்கு புறம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை நோக்கி நகர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் கரையோரத்தில் குவித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் டெல்டா மாவட்டங்களில் தற்பொழுது தெற்கு டெல்டாவில் மழை, தென்கடலோரத்திலையும் மழை பொழிவுக்கு சாதகம். கண்டிப்பாக கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் விட்டு விட்டு காற்று வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. கரையில் தெரியாது, கடலுக்குள் விட்டு விட்டு காற்று வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக பாக் ஜலசந்தி பகுதி மற்றும் மன்னார் வளைகுடா பகுதி, குமரி கடற்பகுதிகளில் விட்டு விட்டு காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இலங்கையின் சுற்றுவட்டார தென்மேற்கு வங்க கடற்பகுதியிலையும் காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. மதிய வேளையில் தரையில் கூட காற்று வீசும், அதை நீங்கள் பார்த்தால் புரியும். மதியம் 2:30 மணி 3 மணிக்கு மாலைக்குள்ள கிழக்குக்கு வடகிழக்கு காற்று, இலைகளை லேசாக அசைக்கும் காற்று தரையில் இருக்கும். ஆக எடை குறைந்த படகு கண்டிப்பாக கடலில் இறங்கி மீன்பிடிப்பது சவால் நிறைந்த காரியமாகும். எடை குறைந்த படகு, பிளாஸ்டிக் படகு, அதாவது ஃபைபர் படகு மற்றும் கட்டுமரம், இந்த பாய்மரம், துடுப்பு படகுகள். மோட்டார் படகுக்கு பெரிய பிரச்சனை இல்லை, ஆனால் தனிமையில் நின்று வலை விரிப்பது சவாலாக இருக்கும். ஆனால் பெரிய விசை படகுக்கு அச்சமில்லை, ஆனால் இடையிடையே அச்சுறுத்தும் காற்று இருக்கும். கண்டிப்பாக மன்னார் வளைகுடா குமரி கடல்ல காற்று இருந்து கொண்டேதான் இருக்கும். அதாவது 21ஆம் தேதி வரை காற்று வலுவாக இருக்கும், அதற்கு பிறகு தீவிரம் குறையும் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இந்த காற்று சுழற்சியானது தொடர்ந்து அதே இடத்துல நீடித்துக் கொண்டிருக்கும். அடுத்தடுத்த 3 காற்று சுழற்சிகள் படத்தில் காட்டி உள்ளபடி வரிசை கட்டி நிற்கிறது. அந்த 2-3 காற்று சுழற்சிகளும் ஒன்றிணைந்து தான் வரக்கூடிய 29, 30, 31ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்காக இலங்கைக்கு நெருக்கமாக வர இருக்கிறது. ஆகவே இந்த காற்று சுழற்சிகள் அங்கேயே இருந்து கொண்டு குமரி கடல் பகுதிகளுக்கும் மன்னார் வளைகுடா பகுதிக்கும் தொடர்ந்து அச்சுறுத்தும் காற்றை கொடுத்து கொண்டிருக்கும். இது தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு பெரிதாக பாதிப்பை கொடுக்காவிட்டாலும் திடீர் திடீரென்று ஒரு 45லிருந்து 60 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று குமரி கடற்பகுதிகளில் அவ்வப்பொழுது விட்டு விட்டு வீசும். மன்னார் வளைகுடாவிலையும் 45-50 கிலோமீட்டர் வேக காற்று மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியிலையும் இருக்கும். ராமேஸ்வரம் உள்ளிட்ட இலங்கை இந்தியா இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதிகளிலையும் கோடியக்கரை முனை பகுதிகளிலையும் 35லிருந்து 45 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆகவே இந்த காற்றுக்கு ஒரு முற்றிலுமாக இடைவெளி என்பது தெரியவில்லை. ஆனால் 22, 23, 24ஆம் தேதி பாக்ஜலசந்தி மற்றும் வடகடலோர பகுதிகளில் காற்று பெரிதாக இருக்காது. ஆனால் அச்சுறுத்தும் காற்று எடை குறைந்த படகுக்கு அவ்வப்பொழுது கிழக்கு திசையிலிருந்து பெரும்பாலும் மதிய வேளையில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனால் இதை பார்த்து கொண்டிருந்தால் மீன்பிடிப்பது சவால் தான். இருந்தாலும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் உங்களுக்கு தடைகள் விதித்திருக்கும். அதாவது மன்னார் வளைகுடாவிற்கும் குமரி கடற்பகுதிகளுக்கும் கண்டிப்பாக தடை தொடரும். இந்த மாத இறுதி நாட்கள் வரைக்குமே 31ஆம் தேதி வரைக்குமே குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளுக்கு தடை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் இந்த காற்று தொடர்ந்து வீசக்கூடிய காற்று அல்ல, விட்டு விட்டு அவ்வப்பொழுது வீசக்கூடிய காற்று. கடலுக்குள் கண்டிப்பாக எடை குறைந்த படகுல மீன்பிடிக்க முடியாது. பெரிய அளவிலே லைலாண்ட் இன்ஜின், பெரிய இன்ஜின் கொண்ட படகுகள் மீன்பிடிக்கலாம். ஆனால் அதில் கூடுதலாக நிறைய ஆட்கள் இருப்பார்கள் இருந்தால் பெரிய பிரச்சனை இருக்காது. தனிமையில் இருவரோ ஒருவரோ சென்று மீன்பிடித்தல் என்பது சற்று சவால் நிறைந்த காரியமாக இருக்கும் மன்னார் வளைகுடாவிற்கும் குமரி கடற்பகுதிகளுக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு சரக்கு போக்குவரத்து நாளையிலிருந்து நீங்கள் தொடங்கலாம். ஆனால் குமரிக்கடலோட தெற்கு பகுதியில் கிழக்கு பக்கம் வைத்து போகக்கூடாது. அதாவது மன்னார் வளைகுடாவை வைத்து போகக்கூடாது. சற்று மேற்கு புறமாக குமரிக்கடலில் மேற்கு புறமாக வைத்து மாலத்தீவு பகுதிகளுக்கு பயணம் மேற்கொள்ளலாம். கிழக்கு இலங்கையோட தெற்கு பகுதியை வைத்தோ மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியை வைத்தோ போகக்கூடாது. குமரி முனைக்கு தெற்கே சற்று வலுவான காற்று இருக்கும். சற்று எச்சரிக்கையுடன் தான் இந்த பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். காரணம், அச்சுறுத்தும் விட்டு விட்டு வீசும் காற்று இருந்து கொண்டிருக்கும். ஆகவே மீனவர்களை பொறுத்த வரைக்கும், மீன்பிடி தொழிலை பொறுத்த வரைக்கும் வடகடலோரத்திற்கு பிரச்சனை இல்லை, டெல்டாவிற்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. ராமேஸ்வரம் மற்றும் அதற்கு தெற்கே உள்ள மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளுக்கு இந்த மாத இறுதி வரைக்கும் விட்டு விட்டு வீசும் காற்று இருந்து கொண்டுதான் இருக்கும். சவால்களை சந்தித்து மீன்பிடிக்க வேண்டுமே தவிர ஆனால் அச்சுறுத்தல் இல்லை என்று சொல்வதற்கு ஏதுமில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலையும் வலுவான காற்று வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. அதனை பொறுத்த வரைக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கே கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அணைகள் நீர்மட்டம் உயர்ந்து அணைகளிலிருந்து உபரி நீர்கள் திறக்கப்பட்டிருக்கு. உபரி நீர் அணைகள் கதவுகள் 1, 2, 3, 4 என்று கதவுகள்லாம் கூடுதலாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அம்பாறை போன்ற பகுதிகளில் எல்லாமே அதிக மழை பொழிந்து இலங்கையோட கிழக்கு மாகாணங்களில் நிறைய மழை பொழிந்திருக்கிறது. அதுக்கு அதே போல முல்லைத்தீவு போன்ற பகுதிகளிலையும் ஏற்கனவே பெய்த மழையால் அணைகள் நிரம்பி இருக்கிற நிலையில நேற்று பெய்த மழை பொழிவும் அணைகளிலிருந்து நீர் திறக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆறுகளில் மட்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது இலங்கையில். ஆனால் பிற பகுதிகளில் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு லேசான மிதமான மழைப்பொழிவுகள் இலங்கைக்கு இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக இலங்கைக்கு இருக்கும். கிழக்கு திசையிலிருந்து வலுவான காற்று இருக்கும். நேற்றைக்கே யாழ்ப்பாண பகுதிகளில் சூறைக்காற்று வீசி பல வீடுகள் சேதமடைந்திருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அந்த காற்று தான் வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து கனமழை பொழிவை கொடுத்தது நேற்றைக்கு மதிய மாலையில். அந்த யாழ்ப்பாண பகுதிகளில் வீசிய சூறைக்காற்று போல ஒரு சில இடங்களில் திடீரென்று ஒரு காற்று வீசலாம். ஆனால் இது வந்து ஒரு புயல் காற்றோ அச்சப்பட தேவையில்லை. திடீர் திடீரென்று ஒரு சுழற்சிகள் வந்து ஒரு அச்சுறுத்தும் ஒரு மழைப்பொழிவையும் ஒரு காற்றோட மழைப்பொழிவையும் கொடுத்தாலும் பெரிய ஆபத்தோ பெரிய அளவில் ஒரு பிரச்சனையோ இல்லை. இருந்தாலும் மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டிருக்கும். சிறிய மழையிலிருந்து சற்று கனமழை வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் இருக்கும். குறிப்பாக இலங்கையோட கிழக்கு மாகாணங்கள், அதாவது கிழக்கு கடலோர பகுதிகளிலையும் முதல்ல இன்றைக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கே மழை இருக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கே மழை இருக்கு. அப்படியே புத்தளம் வரைக்குமே மழை இருக்கும். அதாவது மேற்கு மாகாணங்கள், வடமேற்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள், அதாவது பெரும்பாலான கடலோர பகுதிகளில் மழை இருக்கும். உள்பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழை இருக்கும். 22ஆம் தேதி இந்த காற்று சுழற்சியானது சற்று தீவிரமாக காற்று ஈர்க்கும் என்பதனால், அதாவது 2-3 காற்று சுழற்சிகள் ஒன்றிணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தனித்தனியாக 1 2 3 படத்தில் காட்டியுள்ளபடி காற்று சுழற்சிகள் நீடிக்கிறது. இவை ஒன்றிணைந்து சற்று தீவிரமடையும் என்பதனால 22ஆம் தேதி இலங்கையில் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்குமே கனமழைப்பொழிவு 22, 23ஆம் தேதி தெரிகிறது. ஆனால் அந்த மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் தூத்துக்குடி உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கு மட்டும் கொடுக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தோட மாஞ்சோலை பகுதிகளுக்கு கொடுக்கும். ஆனால் இலங்கையில் பரவலான மழைப்பொழிவு 22, 23, 24 தேதிகளில் 22, 23, 24 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கையின் தெற்கு பகுதிகளில் கனமழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மழைப்பொழிவிற்கு பிறகு அடுத்த மழைப்பொழிவு என்பது 28ஆம் தேதி தொடங்குகிறது இலங்கைக்கு. 28ஆம் தேதி தொடங்கும் மழை 29, 30, 31ஆம் தேதி, 1ஆம் தேதி வரைக்கும் இலங்கைக்கு மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு இருக்கிறது. இப்படி பிப்ரவரி 9, 10, 11 தேதிகளிலும் 8, 9, 10 தேதிகளிலையும் மழை வாய்ப்பு இருக்கிறது. இப்படி இப்பொழுது பெய்து கொண்டிருக்கிற மழை சற்று தீவிரம் குறைந்து 22, 23, 24 சற்று தீவிரம் கூடி பிறகு விலகி 27லிருந்து மீண்டும் மழைப்பொழிவை தொடக்கி 31ஆம் தேதி 1ஆம் தேதி வரை ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து பிறகு மீண்டும் விலகி பிப்ரவரி மாதம் 8, 9, 10 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து மீண்டும் விலகி மீண்டும் 10 தேதிகளுக்கு அப்புறம் மீண்டும் ஒரு மழைப்பொழிவை, இப்படி 10 நாட்களுக்கு ஒரு முறை இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. இப்படி தான் சிங்கப்பூர், மலேசியாவிற்கும் 10 நாட்களுக்கு ஒரு முறை வலுத்த மழை இருக்கும். அவ்வப்பொழுது இடையிடையே மதிய மாலையில் மழைப்பொழிவுகள் சிங்கப்பூர், மலேசியாவுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய காற்று சுழற்சி தான் சுமத்ரா தீவு வந்து அது இலங்கை வந்து தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சிங்கப்பூர், மலேசியாவிற்கும் 10 நாட்களுக்கு ஒரு முறை தீவிரம் அடையும் மழை 2 நாள் நல்ல தீவிரமாக கொடுக்கும். தினசரி அவ்வப்பொழுது ஆங்காங்கே மழைப்பொழிவுகள் மதியம் அதிகாலை நேரங்களில் சிங்கப்பூர், மலேசியாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு கரையில் கண்டிப்பாக மழை இருக்கும். சிங்கப்பூருக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும். வெயிலும் குளிரும் மழையும் மேகமூட்டமும் எல்லாம் கலந்த வானிலை தான் இன்னொரு 15 நாட்களுக்கு சிங்கப்பூருக்கு தெரிகிறது. ஆனால் கடந்த பொங்கலுக்கு முன் இருந்த பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை, அளவான மழைப்பொழிவு இருக்கும். ஆஸ்திரேலியாவில் நீடிக்க கொண்டிருக்கூடிய அந்த புயலுக்கு காற்று திசை மாறி இருக்கிற காரணத்தினால, கட்டுப்பாட்டு அமைப்பாகத்தான் செயல்படுகிற காரணத்தினால அளவான மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திருங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திருங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.